ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு, பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வாவென்று கருணை கொண்டு அழைத்திடும் வள்ளலே கலியுகத்தின் தவசியே, தாய் என்று உரிமையோடு அறத்தின் வழி தர்மத்தின் பொருளுதவி ஏற்று கருணை கொண்டு கருணை கொண்டு கலியுகத்தில் உலக மக்களுக்கு கந்தவேலன் என் ஞானத்தை உறுதியோடு அழியாமை பெறுவீர் வா வா என அனைவருக்கும் அறமாக தவமாக சர்வ சூட்சமமாக ஆகவே குருவாக நின்றருள் புரிகின்ற குருராஜனே அரங்கனே, குறைவின்றி உந்தனுக்கு சுப்பிரமணியர் யான் கூறிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் ஆசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஆசிதனை அரங்கன் ஞான சபையாம் ஓங்கார குடிலுக்கு ஆறுமுகன் யான் சக்தி ஊட்டி வழங்குகின்றேன். வரம் தரும் கலியுகத்தின் சிறந்த ஞான சபை வள்ளலாக அரங்கன் வாழ்கின்ற சபையாகும். சபைதனில் சர்க்குருவாக சகல ஞானிகளும் சடாச்சரத்தில் ஒளியாக நிரம்பி அருள் பாலிப்பதாலே ஆதலால் உலகோர் ஓங்கார குடில் நோக்கி வந்து அரங்கன் திருவடி பற்றி ஆசி தீட்சை ஏற்பதோடு யுகமாற்றம் புரிகின்ற மகா சக்தியாக உருவாக்கும் அரங்கர் அன்னதானத்தில் அன்னதானத்தில் தொண்டும் பொருளுதவியும் அன்ன அன்னதுவை கொள்கையாக ஏற்று பல திக்கிலும் திக்கிலும் எடுத்து சென்று தேசிகனின் நாம ஜபத்தோடு உறுதி கொண்டு ஆசிப்பட தர்மம் வளர்க்கின்றவருக்கும் அரங்க நாமத்தை சொல்லி ஆற்றல் பட சேவையாற்றுகின்ற அனைவருக்கும் அனைவருக்கும் வேலவன் என் ஆசி பலம் கிட்டி வினை நீக்கும் வல்லமையும் விரைந்து உலக மாற்றம் செய்யும் மகத்துவமும் கிட்ட நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.